ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி குழந்தைங்களுக்கான சாப்பாடு கொடுக்குற முறையில் ஒரு சில டிப்ஸ்லாம் பார்க்கலாங்க. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக வந்து குழந்தை பிறந்தவங்களும் சரி, சரியாக வந்து பெரியவங்க பக்கத்தில் இல்லைன்னா, ஏதோ சொல்லி கொடுக்க ஆள் இல்லைனாலும், கொஞ்சம் கஷ்டமாக வந்து குழந்தைங்க பார்த்துக்க முடியலனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு சில கே கேள்விகள் வந்து என்னை கேட்டிருந்தாங்க ஒரு சில ஃப்ரெண்ட்ஸு. அதை வந்து நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட பதில் வந்து நம்ம அப்படியே ஒரு கேள்வியாக கேட்டு பதிலையும் சேர்த்து பார்க்கலாம். குழந்தை இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கான கேள்வியும் பதிலும் சேர்த்து பார்க்கலாம். முதல்ல ஒரு வருஷ குழந்தை, ஆனால் வந்து சாப்பிடவே மாட்டேங்குது, தண்ணியும் குடிக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் பாலே வேணும்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ பாலே வந்து குடிக்கிறாங்க, வேறு எதுவுமே வேண்டாம், தண்ணியோ சாப்பாடோ வேண்டாம் அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லுதுன்னா கண்டிப்பாக உங்களோட வாயில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்க சான்சஸ் இருக்குது. அதனால் உங்கள் வாயை வந்து செக் பண்ணுங்கள். ஒரு வேளை புதுசாக பல்லு வர மாதிரி இருக்குன்னா அந்த வலியினாலேயும் குழந்தை வந்து சாப்பிடாம இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அச்சரமோ இல்லை ஏதாவது வந்து வாயில் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து அதுக்காக ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால் ஒருவேளை வாய் அச்சரமாக இருந்தால் கொஞ்சமாக நெய் வந்து சூடு பண்ணி மிதமாக இருக்கும்போது அதை வாயில் வந்து அப்ளை பண்ணி விடுங்க. ஒரு தடவை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு தடவை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழந்தைக்கு ஃபுட்டு கொடுத்து பாருங்கள். அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளம் வாயில் நான் இருந்ததுனால தான் அந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை அப்படியும் சாப்பிட்லன்னா அவங்க வந்து வயிற்றில் ஏதாவது பூச்சிகள் இருக்கலாம். அதுக்கான பூச்சி மருந்து வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம நிறைய தடவை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நேச்சுரலான வந்து வீட்டில் ரெடி பண்ணுறது அதை வந்து கொடுக்கலாம். ஏன்னா ஒரு சில குழந்தைங்க வந்து நிறைய வந்து இனிப்பு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டா பூச்சி ப்ராப்ளம் வரலாம். அடுத்ததாக நாலு மாத குழந்தை சாப்பிடும்போது தொண்டையில் வந்து அடிக்கடி மாட்டிக்குது, எப்போ பார்த்தாலும் வந்து அப்படியே வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, குழந்தை வந்து நீங்கள் சாப்பிட கொடுக்குறீங்க அப்படின்னா குழந்தைக்கு நடுவில் நடுவில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ஃபுட்டு கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் ஃபுட்டு கொஞ்சம் தண்ணி அந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்காதீங்க. பால் கொடுக்குறீங்க அப்படின்னா பாலையே கொடுங்க, இல்லை ஏதாவது ஃபுட்டு கொடுக்குறீங்கனாலும் ஃபுட்டே கொடுங்க. சாப்பிட்டுட்டு உடனே வாந்தி எடுக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து அவங்களுக்கு கேஸ் ஆகிருக்கு, வயிற்றுல வந்து கொஞ்சம் கேஸ் கொஞ்சம் காற்று விட்டு காற்று விட்டு சாப்பிடும்போது அது வந்து அந்த மாதிரி இருக்கலாம். அதனால் அவங்கள தூக்கி அப்படியே வந்து நம்ம தோளில் போட்டு நல்ல முதுகில் தட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா சாப்பிட கொடுங்க. குழந்தை வந்து ஒரு ஏப்பம் போல் சின்னதாக விடுவாங்க. அந்த மாதிரி விட்டாங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். சாப்பிட்ட அப்புறமாவும் இதே மாதிரி பண்ணுங்கள். அடுத்த தடவை சாப்பிடும் போது இந்த பிரச்சனை வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானே நேராக பார்த்த ஒரு சில விஷயங்கள் வந்து நான் இன்றைக்கி சொல்கிறேன். என்னென்னா, ஒரு சிலர் கால் வந்து நீட்டிட்டு குழந்தைய அப்படியே கால் மேலே படுக்க வச்சுப்பாங்க. படுக்க வச்சுட்டு ஃபுட்டு எப்போவுமே அதே மாதிரி கொடுப்பாங்க. எப்பயாச்சும் ஒரு தடவை நம்ம வந்து கொடுக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் டைமில் அவங்க தலை வந்து நம்ம காலில் வந்து முட்டிக்கு மேலே வச்சோம்னா கொஞ்சம் தூக்குன மாதிரி இருக்கும். அப்போ வந்து அந்த மாதிரி கொடுத்து நம்ம பழக்கம் பண்ணோம்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்ச நாளைக்கு கொடுக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு நாள் போல் கொடுத்து அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து குழந்தைங்கள கரெக்டாக பண்ணிக்கலாம். ஆனால் எப்போவுமே அதே மாதிரி தான் படுக்க வச்சு கொடுக்கணும் அப்படின்னு பண்ணாதீங்க. தாய்ப்பால் மட்டும்தான் குழந்தைய நம்ம இந்த மாதிரி பிடிச்சிட்டு படுக்க வச்சு கொடுக்கறதுனால நல்லது. மற்ற எந்த ஃபுட்டாக இருந்தாலுமே முடிஞ்ச வரைக்கும் குழந்தைய உட்கார வச்சு கொடுங்க. இல்லைன்னா அப்படியே வந்து உட்கார முடியாத, அதாவது குட்டி குழந்தையா இருக்காங்க அப்படின்னா உட்கார வச்சு நீங்கள் பின்னாடி வந்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஊட்டுங்க. இந்த பழக்கத்தை வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து படுத்துக்கிட்டே குழந்தைங்களுக்கு ஃபுட்டு கொடுக்காதீங்க. தாய்ப்பால் வந்து உடனே ஜீரணம் ஆகிடும். அதனால் நம்ம படுத்துக்கிட்டே கொடுத்தோம்னா அவங்க குடிக்க குடிக்க ஜீரணமாயிக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மற்ற ஃபுட்டு அந்த மாதிரி கிடையாது. நம்ம எந்த ஃபுட்டாக இருந்தாலும் அவங்களுக்கு ஜீரணம் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக உட்கார வச்சு அதுக்கப்புறமா ஃபுட்டு கொடுங்க. ஒரு சிலர் வந்து அப்படியே வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க படுக்க வச்சு. எட்டு மாதம் குழந்தைக்கு உப்பு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. உப்பில் வந்து சோடியம் இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு அந்த டேஸ்ட்டே இருந்து தெரியுது அப்படின்னும் போது நம்ம சுத்தமாக டேஸ்ட் இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க இல்லையா? அதனால் கொஞ்சமாக ஜஸ்ட் லைட்டாக வந்து சேர்த்து கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரை உப்பு போல் சேர்த்து அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். வாய் வந்து அப்படியே ஒரு சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு கொடுக்க வரோன்னு தெரிஞ்ச உடனே வாய் கெட்டியாக மூடிப்பாங்க, வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா எப்போவுமே அதே மாதிரி பண்ணுறாங்க, இல்லை ஒரு டைமில் சாப்பிட்றாங்க ஒரு டைமில் சாப்பிடல அப்படின்னா, ஒரு டைமில் சாப்பிட்றாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம் சாப்பிடுவாங்க. மற்ற டைமில் வந்து கண்டிப்பாக வேணான்றாங்கன்னா ஒரு வேளை விளையாட்டு மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வாயில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதாவது இன்ஃபெக்ஷனோ இல்லை அலர்ஜியோ இருக்கும்னு செக் பண்ணுங்கள். அப்படி எதுவும் அலர்ஜி இல்லைன்னா நீங்கள் கண்டினியூவாக ஃபுட்டு வந்து அவங்கள விளையாட வச்சு கொடுக்கலாம். இல்லை அவங்களுக்கு சும்மாவே பசி இல்லை அதனால் சாப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னா அடிக்கடி நீங்கள் குழந்தைங்க ஃபுட்டு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ கொஞ்சம் ஃபுட்டு கொடுப்பாங்க, கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் அவங்க கொஞ்சம் தான் சாப்பிட்டா பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது சாப்பிட்றதுக்கு. அதோட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டு கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டாக நம்மளே ரெடி பண்ணி கொடுங்க. வெளியிலேருந்து வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் செய்கிற ஃபுட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல்லையே நிறைய வந்து பேபி ஃபுட்ஸ்லாம் போட்டிருக்கோம். நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தே நிறைய பேபி ஃபுட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட ப்ளேலிஸ்ட்லேருந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு சில குழந்தை என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னும் போது கொஞ்சமாக இப்போ பால் குடிக்கிறாங்க அப்படின்னா நம்ம கொடுத்துட்டே இருப்போம், அப்படியே தூங்கிடுவாங்க. தூங்கிட்டு மறுபடியும் நம்ம படுக்க வச்சு ஒரு பத்து நிமிஷம் தூங்கி மறுபடியும் எந்திரிச்சு அழுவாங்க, பசிக்கும். குட்டி குழந்தை பால் குடிக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, இல்லை பாட்டில் பால் இல்லை கிளாஸில் கொடுக்குறீங்கனாலுமே சரி, கொஞ்சமாக குடிச்சிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க, மறுபடியும் எந்திரிச்சு அழுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் பசிக்குது ஃபுல்லாக வந்து குடிக்க மாட்டேங்கிறா அப்படின்னும் போது குழந்தைங்களுக்கு வந்து பால் குடிக்கும் போதே அவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம் வந்து அப்படியே தூங்கிடுவாங்க. ஏன்னா அவங்க விளையாடும் போது ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. குழந்தைங்க வந்து குட்டியாக இருந்து கொஞ்சம் கொஞ்சம் வளர வளர அவங்களுக்கு விளையாட்டு தான் அதிகமாக இருக்கும். சாப்பிட்றதுனால அவங்களுக்கு விளையாட கொஞ்சம் டயர்டாக இருந்துட்டு அவங்க தூங்கிடுவாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா பால் கொடுத்துட்டே இருக்கும்போது அவங்கள சினுக்கி சினுக்கி, அதாவது முகத்தில் பிடிச்சி இப்படி நம்ம எழுப்பி விடுறது, தலையில் பிடிச்சி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அவங்க மேலே கை வச்சு எழுப்பி எழுப்பி விட்டு காலில் வந்து கொஞ்சமாக கையில் வந்து இப்படி நம்ம அசக்கி விடுறது, இது மாதிரி எல்லாம் பண்ணி பண்ணி கொடுத்தோம்னா அவங்க முழிச்சிக்கிட்டே ஃபுல்லாக வந்து குடிச்சிருவாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் போல் ஃபுல்லாக குடிச்சிட்டாங்க அப்படின்னும் போது தோள் மேலே போட்டு லைட்டாக தட்டி அதுக்கப்புறம் தூங்க விடுங்க. அவங்க வயிறு ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ரொம்ப நேரத்துக்கு தூங்குவாங்க. மறுபடியும் பட்டுன்னு எந்திரிச்சு அழமாட்டாங்க. ஏன்னா ஒரு தடவை வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னா குழந்தைங்க மறுபடியும் கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் விளையாட விடுங்க. அவங்க தூங்கி எந்திரிச்சாலுமே கொஞ்சம் விளையாடட்டும். அழுதா அப்புறமா நீங்கள் பால் கொடுங்க. இல்லைன்னா உடனே வந்து அவங்க எந்திரிச்ச உடனே பசிக்கும்னு சொல்லி பால் கொடுத்துறாதீங்க. கொஞ்சம் விளையாடட்டும், அதுக்கப்புறமா கொடுங்க. கடுகெண்ணெய் மசாஜ் கொடுங்க. கால் ஃபுல்லாக கடுகெண்ணெய் லைட்டாக கையில் தொட்டுட்டு கால் ஃபுல்லாக வந்து அப்படியே லைட்டாக மசாஜ் பண்ணிவிட்டு கால் கையில் உடம்புலலாம் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து கொஞ்சம் அழுத்தி விட்ட மாதிரி பண்ணோம்னா அவங்க தூங்கிடுவாங்க. ஏன்னா ரொம்ப விளையாடும் போது குழந்தைங்களுக்கு கை கால் வலி இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, லைட்டாக தூங்கினோடனே உடனே எந்திரிச்சுவாங்க. அந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கும் போதும் ஒரு தடவை ஃபுல்லாக கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா விளையாட விடுங்க. அடுத்து அவங்களுக்கு எப்போ பசிக்குதோ அப்போ வந்து கொடுங்க. மேலும் மேலும் கொடுத்துட்டே இருந்தோம்னாலும் குழந்தைங்க வந்து அடிக்கடி சாப்பிட மாட்டாங்க.
ஒரு சில குழந்தைங்களுக்கு இப்போ வந்து மோஸ்ட்லி பண்ணுறது என்னென்னா, ஃபோன் பார்த்துட்டே டிவி பார்த்துட்டே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் உட்கார வச்சு பொறுமையாக ஊட்டிக்கிட்டே இருப்பாங்க.
இல்லை கொஞ்சம் தான் சாப்பிட்டா மறுபடியும் பசிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைக்கு பசிச்சா நம்மக்கிட்ட தான் கேட்பாங்க. வேறு எதுவும் வந்து அவங்க சாப்பிட போகிறதில்ல. அப்போ வந்து நம்ம எந்த எந்த டைம் அவங்களுக்கு பசிக்குதோ அந்த டைமில் கொடுங்க.
இதுதான் நம்ம பண்ணுற முதல் தப்பு.
வயிறு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க.
குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அந்த மாதிரி பண்ணாதீங்க.
அடிக்கடி இல்லை கொஞ்சம் தான் சாப்பிட்டா மறுபடியும் பசிக்கும், நான் இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும் அந்த மாதிரியெல்லாம் நினச்சி அடிக்கடிக்கு கொடுக்காதீங்க.
ஏதாவது பேச்சுவார்த்தை கொடுங்க. அவங்கக்கிட்ட ஏதாவது நம்ம பேசிக்கிட்டே இது நல்லா இருக்குது, இது விளையாடினா நல்லா இருக்குது, அந்த மாதிரி பேசிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ற அந்த இன்ட்ரெஸ்ட்டே போயிடும்.
அந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா அப்படி உட்கார வச்சு அவங்க கையில் ஃபோனை கொடுத்துட்டு ஒன் ஹவர் ஊட்டுறதுக்கு நம்ம ஒரு அரை மணி நேரம் கூட முன்னாடியே கூட அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிடலாம்.
சாப்பாடை பார்த்தாலே அழ ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் அவங்களா கேட்கும் போது கொடுங்க. அதோடு வந்து அடுத்த யாராச்சும் கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, ஏதாவது வாங்கி கொடுக்குறாங்கனாலுமே அவங்களுக்கு வந்து அவாய்ட் பண்ணுங்கள்.
எப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது பேசி இந்த கலர், உடம்புல இது பேர் என்ன, அது பேர் என்ன, இந்த மாதிரி கேட்டு கேட்டு கொடுத்தோம்னா அவங்களுக்கு மைண்டும் கொஞ்சம் நல்லா வந்து ரிலாக்ஸாக இருக்கும்.
அப்படி வாங்கி கொடுக்குறாங்க, யாராச்சும் பாசமாக ஏதாவது கொடுக்குறாங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அவங்களுக்கு பசிக்கும் போது அந்த டைமில் அப்போ வந்து கொடுங்க.
அதோட குழந்தைங்க வந்து நம்மக்கிட்டேயும் நல்லா அட்டாச்சுங்க எப்போவுமே நம்ம கூட வந்து பேசணும், விளையாடணும் அப்படின்னு நினைப்பாங்க.
மறுபடியும் மறுபடியும் நடுவில் நடுவில் கொடுத்துட்டே இருக்காதீங்க. இதை செய்யும் போதும் குழந்தைங்க வந்து கண்டிப்பாக சாப்பாடு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
அடிக்கடி ஃபோன் மேலேயே ஒரு கவனம் போகாமல் இப்படி வந்து திருப்புறதுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது இந்த மாதிரி பண்ணலாம்.
முக்கியமாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணும். நாம் வந்து என்னென்னமோ ட்ரை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்போம்.
இன்னொரு விஷயம், குழந்தைங்க சரியாக தூங்க மாட்டேன்றாங்க, படுத்தாலுமே கொஞ்ச நேரத்தில் உடனே எழுந்துடுறாங்க நைட்டில் அப்படின்னா குழந்தைங்க தூங்குறதுக்கு முன்னாடி இன்க்ரீடியன்ஸை வச்சு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி கொடுக்கலாம்.
ஆனால் அது ஹெல்த்தியாக இருக்கணும்னா நம்ம கண்டிப்பாக நினச்சி பார்ப்போம். ஹெல்த்தியாக வேணும்னும் போது முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்குறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க
ஆனால் கடையில் இருந்து எதையுமே வாங்கி கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியான மிக்ஸ் பவுடர்லாம் வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதிலேயே கூட நம்ம ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ் போட்டிருக்கோம். இதில் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸும் அதுக்கப்புறம் ரெமெடிஸ் தான் அதிகமாக இருக்கும். முக்கால்வாசி ஐட்டம்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்ஸு நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பார்க்கலாம், ப்ளேலிஸ்ட்லேயுமே சரி. ஆனால் இப்போ வந்து அந்தளவுக்கு வியூஸ் இல்லை. ஆனால் ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி இருந்தே நான் அப்லோட் பண்ணும்போது நல்ல வியூஸ் இருக்குது. ஆனால் வியூஸே இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம சொல்கிற கருத்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கண்டினியூவாக வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள். குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. ஆனால் ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.